ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் நாங்கள் முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக் அப்படின்றத நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோவை மட்டும் பர்டிகுலராக பார்த்துட்டு உடனே இந்த கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு போயிடுறீங்க. நாங்கள் முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக் இன்னும் எத்தனை தடவை தான் எத்தனை வீடியோவில் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ வீடியோ வந்து நீங்கள் வேறு வேறு வீடியோஸில் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் நிறைய பேர் வந்து என்ன ரீசனுக்காக ஸ்ரீலங்காவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து வந்த காரணம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்ரீலங்கன், அதனால் நாங்கள் இங்கே வந்து செட்டில்ட் ஆகிட்டோம். கொஞ்சம் வருஷம் வந்து நாங்கள் இந்தியாவில் தான் இருந்தோம், அவர் ஸ்ரீலங்காவில் இருந்தார். இப்போ அடிக்கடி வந்து போக முடியல, விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதால் நாங்கள் ஸ்ரீலங்காக்கே வந்து செட்டில்ட் ஆகிட்டோம். நாங்கள் வரும்போது கொரோனா கிடையாது, கொரோனாவுக்கு முன்னாலே நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்களும் இந்த கொரோனாவில் மாட்டி சிக்கி தவிச்ச ஒரு ஆட்கள் தான். கொரோனா வந்து ஸ்ரீலங்காவை மட்டும் பாதிக்கலை, எல்லா கண்ட்ரியும் தான் பாதிச்சிருக்கு. அதனால் நிறைய பேர் வந்து இறக்கப்பட்டுலாம் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே ஸ்ரீலங்காவில் நிறைய பேருக்கு வந்து பொருளாதார நெருக்கடி இருக்குது. இருந்தாலும் அதுக்காக பயந்து யாரும் ஓடிடல, எல்லாருமே சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இருக்கிற ஏரியாவில், நாங்கள் இருக்கிற ஏரியான்னு கிடையாது, நிறைய ஏரியாவில் விலைவாசி அதிகம்தான். ஒரு சில பிளேஸில் சில சில பொருளுக்கு வந்து விலை கம்மியாக இருக்குது. அதுக்காக அந்த பொருள் வாங்குறதுக்காக நம்ம அந்த பிளேஸுக்கு போயிட்டு வர செலவே அதிகமாகிடும். அதால் நம்ம ஏரியாவில் என்ன பொருள் கிடைக்குதோ, எப்படி இருக்குதோ, என்ன விலைவாசியில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாங்கி வாழ்ந்துட்டுருக்கோம். இப்படி தான் இங்கே போயிட்டுருக்கு. ஸ்டார்டிங் பீரியட்லலாம் பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கழுவி கழுவி ஊற்றிட்டே இருப்பீங்க, ரெகுலராக இப்படியே தான் இருக்கும். ஸோ நான் படித்து பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து அதை என்றைக்குமே அதை ஃபீல் பண்ணதே கிடையாது. ஏன்னா ஸ்டார்ட் பண்ண நேரத்துலலாம் ஒரு கமெண்ட்ஸாவது வராதா அப்படின்னு நினைக்கும் போது இப்போ வந்து திட்டுறதுக்காகவாது கமெண்ட்ஸ் வருதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறேன். அதை விட நிறைய பேர் கமெண்ட்ஸை பார்க்குறதுக்காகவாது வரீங்க தானே, கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்காகவாது நம்ம சேனலை பார்க்குறீங்க. ஸோ அதுவும் எனக்கு சந்தோஷம்தான். என்றைக்குமே வந்து நம்ம நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்கக்கூடாது, அதுக்குள்ளே என்ன பாசிட்டிவ் இருக்குது அப்படின்றது தான் நான் பார்ப்பேன். ஸோ அப்படி தான் நான் வந்து என்னோடய லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயங்களும் அப்படி தான் கேரி பண்ணி நான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம எதுவுமே கஷ்டப்படாமல் நம்மளுக்கு கிடைக்க போகிறது கிடையாது, கஷ்டப்பட்டால் மட்டும்தான் கிடைக்கும். நிறைய பேர் என்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க. ஸோ என்னோடய இன்ஸ்டா ஐடியை வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விட்றேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.